அவன் பேர் என்ன? உதயநிதி ஸ்டாலின். அவன் பேசுறான், எடப்பாடியார் காலுக்குள்ள பூந்தாரு, கையுக்குள்ள பூந்தாரு. டேய், ஒன்னு சொல்றேன் கேட்டுக்க உதயநிதி ஸ்டாலின், எங்க அண்ணன் எடப்பாடியார் சிலுவம்பாளையத்தில் கிளை செயலாளர் இருந்தப்போ ஓத்தா நீ உங்க அம்மா கருவிலேயே இல்லடா, நீ கருவிலேயே இல்ல, நீ பேசுறியா? உங்களுக்கு எல்லாம் எப்படா வந்தது இவ்வளவு சொத்து? கட்டிச்சோட்டுக்கு தொட்டுக்கொள்ள ஊறுகாய் இல்லாமல் திருட்டு ரயில் ஏறி வந்த திருட்டு குடும்ப நாயகடா நீங்க. இன்னைக்கு Red Giant Movies Udhayanidhi Stalin எப்படா வந்தது இவ்வளவு கோடி? அதுல நடிக்கிறதுக்கு ஹன்சிகா மோத்வானி, அவளுக்கு ஏழு கோடி ரூபாய். கோயா யாரு காசுறாது? எப்படா வந்தது இவ்வளவு பணம்? இவனுக்கு பொண்டாட்டி பத்தாதா உதயநிதி ஸ்டாலினுக்கு? அவ கூட படுத்து இன்ப நிதின்னு ஒரு புள்ளை பெத்துட்டான். பத்துல நயன்தாராவே வேணுமாமா, நயன்தாராவே. இப்போ அவளை ஓட்டிட்டு இருக்கிறவன் செருப்பு கட்டிட்டு வந்துட்டான். சும்மா இருக்க வேண்டியது, மறுபடியும் பால் டாயில் எடுத்து குடிச்சிட்டாங்க. இவன் பேசுறான் அசிங்கமா. டேய், நாங்க எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சோன்னா தாங்க மாட்டேங்கடா. இன்னொருத்தி இருக்கிறா ஆந்திரா நடிகை ஸ்ரீ ரெட்டி, அவ என்ன சொல்லியிருக்கா தெரியுமா? நான் சின்ன தெரியுமா, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் புத்தாண்டை சித்திரை மாதத்திலிருந்து தை மாதமாக மாற்றுவோம். அதை நம்ம புருஷனா மூணு தடவை மாத்துறதுக்கு, அதுல இவ புருஷனா மூணு தடவை மாத்துறதுக்கு. சித்திரை மாசம் தான் சித்திரை கனி, இது தமிழ்நாட்டு பண்பாடு. தைக்கு மாத்துவோம். ம், தைக்கு உங்களை எல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும். காத்துலயே ஊழல் செஞ்சான். ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி கருணாநிதி சொல்லிட்டான். யாருக்கு? ராசாக்கு. ராசா, கனி உனக்கு, மணி எனக்கு, கனி உனக்கு மணி எனக்குட்டான். அத்தனை ஊழலை பண்ணிட்டு நம்மளை பார்த்து ஊழலாச்சு ஊழலாச்சு ஊழலாச்சுன்னு தானே.